நாம் ரகசியங்களை தேடித்தான் வாழ்க்கையை செலவிடுகிறோம். பெரும் பதில்கள் பழங்கால ஏடுகளிலோ அல்லது தொலைதூர ஆலயங்களிலோ மறைந்திருப்பதாக நம்புகிறோம்.
ஆனால் மிக ஆழமான ரகசியம் நட்சத்திரங்களில் இல்லை, அது பாதாளத்திலும் இல்லை, அது இங்கேதான் புதைந்துள்ளது.
உலகத்தின் பெரும் இரைச்சல்கள் அனைத்தும் எங்கே முடிவுக்கு வருகிறதோ அந்த அமைதியான எலும்பின் வளைவுக்குள் அது வைக்கப்பட்டுள்ளது.
மனித மனம் ஒரு மயானம். நீண்ட நாட்களுக்கு முன்பே இறந்து போன விஷயங்களின் நினைவு சின்னங்களால் நிரம்பிய ஒரு பரந்த நிலப்பரப்பு.
இங்கே 10 ஆண்டுகளுக்கு முந்தைய ஒரு அவமானத்தின் நினைவு புதைந்துள்ளது. அங்கே ஒருபோதும் வராத எதிர்காலத்தை பற்றிய பயம் கிடக்கிறது. நாம் இறந்தவற்றுக்கு மத்தியில் நடக்கிறோம். அதை நாம் வாழ்க்கை என்று அழைக்கிறோம்.
நமது மிகவும் ஆபத்தான மாயை அகங்காரம், ஈகோ. அது அமைதியாக இப்படி சொல்லி நம்மை ஏமாற்றும்: நான் நிஜம், நான் நிரந்தரம்.
ஆனால் உண்மைக்கு ஒரு பெயர் உண்டு. அதன் பெயர் மரணத்தன்மை. அது நம் அனைவருக்கும் காத்திருக்கிறது. அதுவே இருப்பு நமக்கு கொடுக்கும் ஒரே வாக்குறுதி.
அப்படியானால் உண்மையான தியானம் என்பது இருளிலிருந்து தப்பிப்பதல்ல, அது மயானத்திற்கான ஒரு யாத்திரையாக இருக்கலாமே.
நாம் மண்டையோடுடன் அமர வேண்டும். அது ஒரு பயங்கரமான விஷயமாக அல்ல, ஆனால் அமைதியான சக்தி வாய்ந்த ஆசிரியராக.
மண்டை ஓடு மனதின் ரகசியத்தை சொல்கிறது. உங்களின் அனைத்து எண்ணங்களும் உங்கள் லேபிள்களும் உங்களின் அற்புதமான கதைகளும் ஒரு எலும்பு சட்டகத்தின் மீது கட்டப்பட்ட தற்காலிக கட்டுமானங்கள் மட்டுமே. மிகப்பெரிய ரகசியம் இதுதான். மண்டை ஓட்டை பார்ப்பவன் மண்டையோடு அல்ல.
உங்கள் உடலும் இந்த மயானத்தின் மண்ணுக்கு திரும்பும். உங்கள் மனமும் அது எங்கிருந்து வந்ததோ அந்த மௌனத்தில் கரைந்து போகும்.
ஆனால் அங்கே ஒரு மறைந்திருக்கும் பிரசன்னம் உள்ளது. ஒரு சாட்சி, விட்னஸ். அது சதை அழுகுதலாலும் எண்ணத்தின் வீழ்ச்சியாலும் பாதிக்கப்படாதது. இதுவே பிறப்பற்றதின் ரகசியம்.
ஆழமான தியானம் என்பது விட்டுக் கொடுக்கும் செயல். உங்கள் கடந்த காலத்தின் இடுகாடு நொறுங்குவதைக் கண்டு அதில் ஒரு கல்லை கூட காப்பாற்ற முயற்சிக்காத மனப்பான்மை.
ஒவ்வொரு முறையும் ஒரு எண்ணம் எழும்போது, பயம், ஆசை, தீர்ப்பு, அதனுடன் சண்டையிடாதீர்கள். அதற்கு பதிலாக அது மீண்டும் அதன் சவக்குழிக்கு திரும்பும் ஒரு பேயாக பாருங்கள். இறந்தவைகளுக்கு உணவளிக்க வேண்டாம். உங்கள் சுதந்திரம் கல்லறைகளுக்கு இடையில் உள்ள வெளியில் உள்ளது. உங்கள் சக்தி எண்ணங்களுக்கு இடையில் உள்ள மௌனத்தில் உள்ளது. குழப்பத்தை கவனிக்கும் அமைதி நீங்கள்தான்.
நீங்கள் சாட்சியை கண்டுபிடிக்கும்போது மாஸ்டர் சாவியை கண்டுபிடித்து விட்டீர்கள். மண்டை ஓட்டின் வெற்று குழிகளிலிருந்து ரகசியம் காதில் கேட்கிறது. நீங்கள் ஒருபோதும் குத்தகைதாரர் அல்ல. நீங்களே இந்த கட்டிடக்கலை.
இந்த அமைதி, இந்த விழிப்புணர்வு, இதுவே ஒரே உண்மையான விஷயம். இது மயானத்தில் காணப்படாத ஒரே வீடு, ஏனெனில் இதுவே மயானத்தை தாங்கி நிற்கும் வெளி.
இந்த இரகசியத்தை சுமந்து செல்லுங்கள். இறந்தவை ஓய்வெடுக்கட்டும். என்றும் அழியாத ஒளிக்கு விழித்துக் கொள்ளுங்கள்.
பார்த்ததற்கு நன்றி. இந்த செய்தி உங்களுக்குள் உள்ள மௌனத்துடன் எதிரொலித்தால் சப்ஸ்கிரைப் செய்ய கவனியுங்கள்.